பிரைசலால் அருமையான இந்த அதிகாலை நிறத்துக்காக கத்தருக்கு நன்றி சொல்கிறேன் அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார் கத்தரை கண்டடையும்படியாக தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம் கத்தர் மெய்யாகவே நம்முடைய நடுவில் இருக்கிறார் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இயேசு அவனுக்கு பிரதிபுத்திரமாக நான் செய்கிறது என்னதென்று இப்பொழுது நீ அறியாய் இனிமேல் அறிவாய் என்றார் தாம் காட்டி கொடுக்கப்படுகிறதற்கு பட்ட அன்று ராத்திரியில் இயேசு சீஷர்களோடு பஸ்காவை ஆசி ஆசரித்தார் அப்போது அவர் பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவும் தாம் கட்டியிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார் போது சீமோன் பேதர்வனிடத்தில் இயேசு வந்தபோது ஆண்டவரின் நீர் என் கால்களை கழுவலாமா என்றார் அப்போதான் இயேசு சொன்னார் நான் செய்கிறது என்னதென்று இப்பொழுது நீ அறியாய் இனிமேல் அறிவாய் என்றார் ஆம் இன்றைக்கு அநேக காரியங்கள் அப்படி தான் தேவன் நம்மை நடத்துகிற பாதை நாம் எதிர்பாராததாய் இருக்கும்போது ஆண்டவருக்கு விரோதமாய் பேசுகிறோம் அல்லது முறைமுறுக்கிறோம் அது என்னதென்று நமக்கு தெரியாது ஆனால் தேவன் நம்முடைய நன்மைக்காகவே அந்த பாதை வழியாக நம்மை நடத்தி வந்திருக்கிறார் எவ்வளவோ இறக்கங்களை தேவன் நமக்கு செய்கிறார் ஆனாலும் அவரை சரியாக நாம் புரிந்து கொள்ளுகிறதில்லை வேதுருவை போல அநேக வேலைகளிலே நாம் காணப்படுகிறோம் எவ்ரேர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிக்ஷிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சு நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா என்று சொல்லுகிறார் ஆம் சரீரத்தின் தகப்பனும் நம்மை சிர்சிக்கும் போது நாம் அவர்களுக்கு பயந்து நடந்திருக்கிறோம் கீழ்ப்படிந்து நடந்திருக்கிறோம் நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா ஆகவே கத்தருக்கு விரோதமான சிந்தைகளையும் கர்த்தருக்கு விரோதமான பேச்சுகளையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவருக்கு அடங்கி நடப்போம் கத்தர் உங்களோடு இருப்பாராக நான் செய்கிறது இன்னது இன்னதென்று இப்பொழுது நீ அறியாய் இனிமேல் அறிவாய் என்றார் ஆம் தேவன் எதை செய்தாலும் நம்முடைய நன்மைக்காகவே செய்கிறார் கத்திரை ஸ்தோத்திரித்து அவருக்கு நம்மை சமர்ப்பிப்போம் அவர் உங்களோடு இருப்பாராது செபிப்போம் எங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட பார்வையோடு எங்களை பார்த்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் பரிசுத்த பிதாவே ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக கத்திரைக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் எத்தனையோ ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீங்க ஆனால் தொலைதூர பார்வையில் எங்களை பார்க்கிறீரப்பா தாவீதின் குடும்பத்தை பார்த்தீர் அவன் குடும்பத்தை குறித்து வெகு தூர காலத்து செய்தியும் ஆண்டவர் சொன்னி அவனை ஆசீர்வதித்து இது போன்ற ஆசீர்வாதங்கள் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும் இவர்களை பலப்படுத்தும் பல ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே ஆமே ஆமே காட் பிளஸ் யூ